வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. நாம் இந்த பதிவில் மனித வாழ்வில் திருமணம் எப்பொழுது எந்த காலகட்டத்தில் நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். ஏழாம் இடத்தினுடைய தன்மையை பற்றி ஒரு பாடல். மின்ன வேடை சின்ன நடை மிஞ்சுமெலில் மஞ்சுகுழல் பூவையே தளிர் அஞ்சு மன மிஞ்சுமெலில் பாவையே. இந்த மீதராதன தேவகாதன ஏழாம் இடத்தின் இன்ப சுகம் பலன் கேளதா என்பது யவன காவியம் என்னும் நூலின் பாடல் வரிகள். ஒரு மனித வாழ்வியலில் ஓர் முக்கிய பங்கு திருமணம். திருமணம் வம்ச விருத்தியை சார்ந்ததே என்பது முன்னோர்கள் கூற்று. இங்கு ஒரு மனித வாழ்வியலில் ஜனன காலத்தில் நிர்ணயிக்கப்படும் ஓர் லக்கினம் ராசி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு தன்மைகளை கொண்டது. ஒரு லக்கினம் ஓர் ராசி ஒன்பது கூறுகளாக்கப்பட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அடிப்படையில் ஒன்பது பாதங்களாக்கப்பட்டு பனிரெண்டு பாகங்களிலே ஒன்பது கோள்களும் அடைக்கப்பட்டு பலாபலன்கள் அளிக்கப்படுகிறது என்பது சாஸ்திர மரபு. அடுத்து ஒன்பது கோள்களுக்கும் ராகு கேதுக்கள் இரு கிரகங்களை தவிர மற்ற ஏழு கிரகங்களுக்கு தன்மைகள் பிரிக்கப்பட்டு போதகர், வேதகர், பாசகர், காரகர் இவை நிலை அறிந்து தச வேதங்கள் அடிப்படையில் ஆட்சி, உச்சம், சமம், நட்பு, பகை, நீசம் இவைகளின் நிலை அறிந்து அடுத்து தச மகா வித்யா அடிப்படையில் தாரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் தாரைகள் அறிந்து அதன் பின் ஜனன லக்கினம் லக்கின புள்ளியின் அதிபதியின் காரகர் அறிந்து அடுத்து சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதியின் காரகர் அறிந்து அதற்கடுத்து சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதியின் காரகர் அறிந்து அடுத்து ஜனன லக்கினம், சந்திரா லக்கினம், சுக்கிர லக்கினம் இந்த மூன்று லக்கினங்களுக்கும் ஏழாம் இடத்து அதிபதியின் காரகர் அறிந்தும் ஜனன காலத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதியின் தசா, புத்தி, அந்தரம், பிராணன் ஆகிய நிலைகளின் காரகம் அறிந்தும் அந்த வயது வரும் காலகட்டத்தில் திருமணம் என்பது ஐதீகம். இதில் காரக கிரகமான சுக்கிரன் நின்ற அதிபதியின் காரகர் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கிய பங்காகும். சுக்கிரனின் ஆதிக்கம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கின்றதோ அதை பொறுத்தே ஒரு மனித வாழ்வானது தீர்மானிக்கப்படுகின்றது. காலபுருஷ தத்துவப்படி மேஷம், சிம்மம், தனுஷு இந்த அடிப்படையில் சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இதில் உத்திரம் நட்சத்திரத்தில் சுக்கிரன் அமர்ந்து சஞ்சரிக்கின்ற பொழுது இல்லற வாழ்வில் ஆணாக இருந்தால் பெண் பாதிக்கப்படும், பெண்ணாக இருந்தால் ஆண் பாதிக்கப்படும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இன்று மூன்றும் சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருந்தாலும் அதிக பாதிப்பு உத்திர நட்சத்திரமே. அதற்கடுத்து கிருத்திகை, உத்திராடம் இந்த நட்சத்திர பாதங்களில் சுக்கிரன் அமர்ந்திருக்குமெனில் இல்லற வாழ்வானது நிம்மதியற்றும் முரண்பாடுக்குட்பட்டும் மன உபாதைகளுக்குட்பட்டும் இருவரும் இருவேறு தூரங்களில் இடம்பெற்றும் குடும்ப பிரிவு, சண்டை, விவாகரத்து போன்ற சம்பவங்களையும் சந்திக்கக்கூடும் என்பது சாஸ்திர கூற்று. அடுத்து ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திர பாதங்களில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்கின்ற பொழுது எந்த லக்கினங்களாக இருந்தாலும் திருமணமானது முரண்பாடுகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது ஐதீகம். அடுத்து சனி செவ்வாயின் நட்சத்திரங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்கின்ற பொழுது எந்த லக்கினமாக இருந்தாலும் முறையற்ற மாறுபாடுக்குட்பட்ட முற்போக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒரு திருமண வைபோகத்தை காண்பிக்கும் என்பதும் ஜோதிட அடிப்படை. அடுத்து மனித வாழ்வின் ஓர் முக்கிய அங்கமாக கருதப்படும் இந்த திருமணம் என்னும் வைபவமானது ஒன்பது கோள்களின் கோலாட்டத்தின் இயல்பின்படி ஜனன காலகட்ட அடிப்படையில் முக்கியமாக ஜனன லக்கின புள்ளியின் அதிபதியின் காரகர் எவரோ அதை பொறுத்தும் ஜனன கால நட்சத்திரத்தின் சந்திரன் நின்ற அதிபதியின் காரகரை பொறுத்தும் ஜனன கால சுக்கிரனின் நின்ற நட்சத்திரத்தின் அதிபதியின் காரகரை பொறுத்தே திருமணம் நடைபெறும் என்பது ஜோதிட சாஸ்திர மரபு என்பதையும் கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.